நல்லவன் ஏமாளி அல்ல. இவை இரண்டிற்குமான வித்தியாசத்தை உணர்ந்து நாம் பழக வேண்டும். ஒருவன் மிகவும் நல்லவனாக இருக்கிறான் என்பதற்காக அவன் அனைத்திலும் ஏமாந்து விடுகிறான் என்று இந்த உலகம் தவறாக புரிந்து கொள்ளுகிறது. ஆனால் அனைத்தையும் அறிந்து கொண்டு கூட அவன் நல்லவனாக வாழ வேண்டும் என்று விரும்பி வாழ்பவனாக இருப்பது அதிகம் சாத்தியம் உண்டு. பெரும்பாலும் அப்படி நல்லவர்களாக வாழக்கூடியவர்களை இறைவன் ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை. உலகத்தின் பார்வையில் வேண்டுமானால் அவர்கள் எதையோ ஏமாந்தவர்களாக தெரிந்தாலும் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்ற இறைவனுடைய பார்வையில் அவர்களுக்கு எப்போதும் ஒரு தனி இடம் உண்டு. தொண்டுக்கென்றே இருப்பான், கேலிக்கு ஆளாவான், கண்டுகொள்வாய் அவனை ஞானத்தங்கமே, அவன் கடவுளின் பாதியடி ஞானத்தங்கமே.